ரகு, ரகு.
டேய். ஆ சொல்லுடா, கேக்குது காது. காது கேக்குதுன்னு எனக்கும் தெரியும். வீட்டுக்கு வர சொல்லிட்டு திடீர்னு இங்க வர சொல்லிருக்க, என்னாச்சு? வீட்டுக்கு போக வேண்டாமா? ஃபங்க்ஷனு ஏதாச்சும் கேன்சல் ஆயிட்டா? சே சே சே, அப்படிலாம் எதுவும் இல்லை. அப்புறம் என்னடா இவ்ளோ சோகமா இருக்க? டேய் மச்சான், என்னாச்சு சொல்லு. டேய் இதெல்லாம் உனக்கு செட் ஆகாதுடா. டேய்
ரகு, எதனா பிரச்சனையா? எதனா இருந்தா சொல்லு, பாத்துக்கலாம்.
அதெல்லாம் எதுவும் இல்லை. அப்புறம் என்னாச்சு, இங்கேயே வர சொன்ன? அது நாள் தான் ஃபிக்ஸ் பண்றாங்க நிச்சயதார்த்தத்துக்கு. தெரியுமே, அதுதான் ஏன் வளவளா கொல கொலன்னு இழுத்துக்கிட்டு இருக்க? என்ன சொல்லணும்னு நினைக்கிறியோ அதை சொல்லுடா. இல்ல மச்சான், நாள் தான் நிச்சயதார்த்தத்துக்கு ஃபிக்ஸ் பண்றாங்க. அவங்க வீட்ல இருந்து வருவாங்க போல. ஆம், ஆம், மச்சான் நான் வரல, நீ ஷாலினி கூட்டுக்கிட்டு வீட்டுக்கு போயிரு சரியா? என்னை கேட்பாங்க, கேட்டாங்கன்னா ஹாஸ்பிட்டலில் எமர்ஜென்சி கேஸு, ஸோ அங்கே போயிட்டேன்னு சொல்லிடு. எமர்ஜென்சி கேஸா? அது என்ன கேஸ்? சொல்லவே இல்லை என்கிட்ட. டேய் எமர்ஜென்சி கேஸு அப்படின்னு சொல்லுன்னு தான் சொன்னேன், எமர்ஜென்சி கேஸ் வந்துச்சுன்னு சொல்லல. இல்ல ஏதோ பிரச்சனை, என்ன பிரச்சனைன்னு சொல்லு, அதுக்கப்புறம் போறேன். மச்சான் எந்த பிரச்சனையும் இல்லடா, சொல்றத செய்ய. நீயும் ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்காத, என்னால முடியல, போ, நான் சொன்னதை மட்டும் செய். அதனாலதான் கூப்பிட்டேன். ரேஷ்மா எப்படி எதிர்பார்ப்பா, நீ எதையாச்சும் சொல்லு. கண்டிப்பா மெயில் வந்திருக்குமே எமர்ஜென்சி கேஸ்னா எனக்கு எதுவுமே இன்டிமேட் பண்ணலன்னு கேட்பா. எதையாச்சும் சொல்லி சமாளிச்சிரு சரியா? Server down, server problem, internet connection, something எதையாச்சும் சொல்லு, எதையாச்சும் சொல்லி சமாளி. ஓகே? இவ்வளோ பேசும்போதே நல்லாவே தெரியுது ஏதோ பிரச்சனைன்னு. என்னடா வீட்ல எதனா சண்டையா? அனு கூட சண்டையா? அதெல்லாம் எதுவும் இல்லை, அம்மா தான். அம்மா என்ன பண்ணாங்க? அனுவுக்கு ஃபோன் பண்ணி கண்ட பண்ணி பேசியிருப்பாங்க போல. கேட்கணும்னு தோணுது, கேட்க முடியாமலாம் இல்லை மச்சான். வீணா இந்த நேரத்துல போய் கேட்டு என்ன பண்ணன்னு தோணுது. எனக்கு அங்க வந்தா ஏதாச்சும் பேசிடும்னா என்னையும் மீறின்னு தோணுது. நல்லபடியா நடக்கணும்னு நினைக்கிறேன். அவ வாழ்க்கையில நல்லதுன்னு இப்பதான் ஒண்ணு நடக்க போகுது, நல்லபடியா அமையட்டும் சரியா? நீ பாத்துக்கு, கூட இரு மச்சான், நீ தான் பாத்துக்கணும் மச்சான். கண்டிப்பா கேப்பா, எதையாச்சும் சொல்லி சமாளி சரியா? ம் சரி ஓகே. சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேன்டா, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அனு வீட்டில் சாப்பிட்டேன். பொய் சொல்லாத. இல்லடா உண்மையாக தான் சாப்பிட்டேன். அது எப்படி சாப்பிடாம வருவேன்? சாப்பாடு சாப்பாடு கொடுத்தா. சாப்பிட வச்சு தான் அனுப்புனான். சாப்பிட்டேன். சரி ஓகே மச்சான், நான் கிளம்புறேன். எதனா ஒன்றுனா ஃபோன் பண்ணுறேன் சரியா? மச்சான் எதுவும் ப்ராப்ளம் எதுவும் ஆயிராம நான் பார்த்துக்கிறேன்டா. எதனா ஒன்றா ஃபோன் பண்ணு. ம் ம் சரி ஓகே. சரிடா, போயிட்டு வா. போவோமா?
ம் சரி ரகு, போயிட்டு வரேன். சரி பை.
ம் டேய் ஹெல்மெட் போட்டு போ, பொறுமையா போடா. ஆ சரி மச்சான், போயிட்டு வரேன்.
ஏன் நாங்க வேற எந்த காரணத்துக்காண்டி அழக்கூடாதா? பணம் இல்லைன்னா மட்டும்தான் அழுகணுமா? உங்க அம்மாவோட புத்தி பாதி உங்ககிட்ட இல்லாம எப்படி இருக்கும்? அதான் அப்படி பேசுறீங்க. இங்க பாருங்க, நீங்க என்ன சொன்னாலும் சரி, என்ன பேசினாலும் சரி, இனிமே நான் உங்க வீட்டுக்கு வரமாட்டேன், அவ்வளவுதான். இதுக்கு மேல உங்க அம்மா எனக்கு ஃபோன் பண்ணா நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
நீ ஏன் இப்படி பேசுனேன்னு எனக்கு நம்பவே முடியல அனு. எப்படி இருந்த, எப்படி மாத்திட்ட? எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். நீ என்னமோ சாதுவா அமைதியா என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு ரகு ரகுன்னு என் பின்னாடி சுத்தி தான் வந்த. நான் தான் பைத்தியக்கார மாதிரி ஒரு ஒரு நேரமும் கஷ்டப்படுத்தி என்னென்னமோ படுத்தி மொத்தமா மாத்திட்டேன். எனக்கு இது பிடிக்கல அனு. எனக்கு பழைய மாதிரி சந்தோஷமா இருக்கணும்னு தோணுது. வீட்டுக்கு எப்போ வருவேன்னு காத்துக்கிட்டு இருப்பேன். நான் வந்த உடனே என்னை ட்ரெஸ் கூட சேஞ்ச் பண்ண விட மாட்டேன். அவ்வளோ பக்கத்துல உட்காந்துட்டு அவ்வளோ கதை பேசுவோம் ரெண்டு பேரும். இப்போ வந்த உடனே என்ன ஓகேவா அப்படின்னு கூட கேட்க உனக்கு தோணல. என்ன அவ்வளோ பிடிக்காம போயிட்டா. எனக்கு என்ன சொல்லனே தெரியல அனு.
நீ எதுக்கு இப்ப பத்திரக்காளி மாதிரி நின்னுகிட்டு கிடக்கா? போயிட்டு ஆக வேண்டிய வேலையை பாப்பியா? கீழே எல்லாரும் வந்துகிட்டு இருக்காங்கன்னு சொன்னா அது காதுல உள்ளியோ? அவங்களுக்கு டீ ரெடி பண்ணு போ. சும்மா கோவப்பட்டு என் கிட்ட கோவப்பட்டு எதுவும் மாற போதில்லை. சும்மாண்ணா போ அந்தால. அத்தை என்ன அத்தை நீங்க எப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? சத்தம் போடாம பேசணும் சரியா? வீட்டுல நம்ம ரெண்டு பேரும் மட்டும் இல்ல. ம் கீழே மாப்பிள்ளையும் அவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் வர நேரம். மேல ரேசுமா கிடக்கா. காதுல விழுந்து வந்தான்னு வச்சுக்கோ கத்த ஆரம்பிச்சிருவா. அவங்க முன்னாடி கத்துனா நல்லா இருக்காது. வாயை மூடிக்கிட்டு பேசணும் புரிஞ்சுச்சா? வவ்வு வவ்வுன்னு கத்துன அப்படியே சங்க நெரிச்சிருவான் பாத்துக்கோ. உனக்கு புரியுதா புரியலையா? ம் சாதுவா அமைதியா பேசுறேன்னா நீயும் சாதுவா பேசணும். எனக்கு பேச தெரியாமலாம் இல்ல புரிஞ்சுதா? நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறிக்கிறதுக்காண்டி வந்திருக்காங்க. நல்லபடியா ஃபங்க்ஷனு எந்த பிரச்சனையும் இல்லாம நடக்கணும்னு நினைக்கிறேன். போ போயிட்டு காப்பி ரெடி பண்ற வேலையை பாரு. என்னத்த எதுவுமே நடக்காத மாதிரி பேசுறீங்க? உங்களால எப்படி இப்படி இருக்க முடியுது? அவ கிளம்பி வந்து நின்னா உடனே என்ன கேட்பான்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரகு எங்கன்னு கண்டிப்பா கேப்பா. ரகு வரலன்னு சொன்னா அவளும் மூஞ்சி ஒரு படியா போயிரும். வரவங்க முன்னாடி இந்த மாதிரி நல்லா இருக்காதத்த. போன பண்ணி எதையாச்சும் சொல்லி வர சொல்லுங்க. உங்க பேர நான் சொன்னா வரமாட்டான், நீங்க சொன்னா கேப்பான்ல. நீங்க சொன்னா எதுனாலும் அவன் கேப்பான்னு எனக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும். போன பண்ணி உங்க பேத்திக்காண்டி வர சொல்லுங்க. இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. நாள் மட்டும் குறிக்கிற நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா பேசி கலந்து நிக்கிறதுக்கு? ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நின்னுட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட சொல்லுங்க. அவனை இங்க நீ யாரும் புடிச்சு வைக்க சொல்லல. போயிட்டு அதுக்கப்புறம் அவன் பொண்டாட்டி முந்தானிலேயே உட்காந்துக்க சொல்லுங்க போயிட்டு. இடி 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 அறிவு கெட்டவல அறிவு கெட்டவல, கொஞ்சமாச்சும் வார்த்தைய எப்படிதான் பேசுவ நீ? ஆஹ் வார்த்தையை பயன்படுத்தும் போது பார்த்து பயன்படுத்தணும். இந்த மாதிரி எடுத்த கவுத்தன்னு பேசிதான் இந்த நிலைமையில உட்காந்துக்கிட்டு கிடக்கா. எனக்கு தெரியும், இன்னைக்கு வவ்வு வவ்வுன்னு நாய் குலைக்கிற மாதிரி குலைச்சிட்டு நாளைக்கு அத்தை சொத்தன்னு என்கிட்ட தான் வருவேன்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்படி பொறுத்து போனோம்னு அவங்களுக்கு எந்த ஒரு அவசியமும் இல்ல. புரிஞ்சிச்சா உனக்கு? ஆளை பறையால உன் முகம் வேணும்னு நினைச்சா நீ தான் பொறுத்து போகணும். என் முகம் வேணும்னு நினைச்சதுனாலதான் உன்னை நான் பொறுத்து போய்கிட்டு கிடக்கேன். அதே மாதிரி உன் முகம் எல்லா விஷயத்துக்கும் எல்லா காரியத்துக்கும் இந்த வீட்டுல இருக்கணும்னு நீ நினைக்கிற அப்படின்னா அவளையும் நீ பொறுத்து போய் தான் ஆகணும். உன் மொவன்ல பாதிதான் அவ தாலி கட்டி கூட்டிட்டு வந்திருக்கான்ல, அந்த மரியாதையை தர வேண்டாமா நீ? இஷ்டத்துக்கு குதி குதின்னு குதிப்பா, இப்ப குத்துது கொனையுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்குது. என்னெல்லாம் போன் பண்ணி பேச முடியாது. என்ன நீ பேசு, இல்லைன்னா உன் புருஷனை பேசி வர சொல்லு. உன் புருஷன் கிட்ட போய் சொல்லு, இந்த மாதிரி பண்ணேன் அதனால வராம இருக்கான் போல, உங்க பையனை போன் பண்ணி வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவன் நாலு குத்து வாயிலேயே குத்தி பல்லு மொத்தத்தையும் வெளியே தூக்கி போடுவான். அப்பதான் நீ அடங்குவான். கத்த வேண்டான்னு பாக்குறேன், அமைதியா பேரு சொல்லிட்டேன். பொண்டாட்டி முந்தானிக்குள்ள உட்காந்துக்கணுமா? பொண்டாட்டி முந்தானிக்குள்ள என்ன பேச்சு பேசுற நீ? ஆஹ் இப்ப ரேசுமா கல்யாணம் ஆகுது, அந்த பையன் அவன் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு நீ அங்கன இரு நான் இங்கன இருக்கேன், நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், என் இஷ்டத்துக்கு தானே பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா உனக்கு நல்லபடியா இருக்குமா? உள்ள சந்தோஷமா இருக்குமா? சொல்லு. உன் மொவனா ஒரு நியாயம், மருமவனா ஒரு நியாயமோ? இங்க பாருதா சைனி, உனக்கு செருப்பால அடிக்கிற மாதிரி பல முறை சொல்லிட்டேன். வார்த்தைய பார்த்து பேசு பார்த்து பேசுன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கொன்னே கொன்னு போடும் மனுஷங்களை பார்த்து சொல்லலையா? அப்படி இருந்தால வந்துட்டான் போன் பண்ணணுமா போனு. நான்லாம் அவனுக்கு போன் பண்ணி வர சொல்லி சொல்ல மாட்டேன். அவன் போன் பண்ண உடனே கேட்பான் இங்க நடந்த பிரச்சனையே. அவன் போன் வைக்கும் போது சொன்னாளா ரகு கிட்ட சொல்லிடுவேன்னு சொல்லி, அப்புறம் எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு நான் அவனுக்கு போன் பண்ணி இங்க வான்னு சொல்றது என்னால சொல்ல முடியாது. வேணா நீ கூப்பிட்டுக்கோ. அதான் அவ கூட வர வேண்டாம் அத்தை, ரகுவையாச்சும் வர சொல்லுங்க அத்தை. போன் பண்ணி வரவங்க கேட்க மாட்டாங்களா? இந்த அக்கறை முதல்லயே இருந்திருக்கணும். வரவங்க கேட்பாங்களே, வரவங்க முன்னாடி என்ன சொல்லணும் ஏது சொல்லணும்னு புரிஞ்சு தெளிஞ்சு பேசிருக்கணும். நான் தான் பொறுமையா பேசுறேன்னு சொன்னேன்னா வெடுக்குன்னு என் கையை ரெண்டுத்தையும் புடிச்சுக்கிட்டு போனை வாங்கி காதுல வச்சுக்கிட்டு கிளி கிளின்னு கிளிக்கிறா நீ. பணத்துக்கு ஆசைப்பட்டுதான் கல்யாணம் பண்ண அது இதுன்னு சொல்லிட்டு. ஹ, அவளும் மனுஷி தானே, அவளுக்கும் கோவம்னு வரதானே செய்யும். கொஞ்சம் நினைச்சு பாரு, அந்த பிள்ளை இந்த வீட்டுக்கு வரும்போது என்ன மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி. அந்த பிள்ளை இந்த அளவுக்கு பேச மாத்தி வச்சிருக்கிறது யாரு? சரி, அந்த பிள்ளை உன்னை போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுத்துருவேன்னு சொன்னது உனக்கு கோவம் வந்துட்டு அது தப்புதாமா. அந்த பிள்ளைய நான் மன்னிப்பு கேட்க சொல்றேன் உன் கால்ல உளுந்து. அதே மாதிரி நீ பண்ணதுக்கெல்லாம் நீ உன் முதல்ல இருந்து ஆரம்பிச்சு இப்ப பண்ணதுக்கு எல்லாமே லிஸ்ட் போட ஆரம்பிச்சா நீ எத்தனை முறை அந்த பிள்ளை கால்ல உழணும் சொல்லி? காலையே உளுந்து கிடந்தாலும் மன்னிக்கவே முடியாது. அவ்வளவு பெரிய பாவத்தை நீயும் உன் குடும்பமா சேர்ந்து உன் அம்மாவும் பண்ணிருக்கீங்க அந்த பிள்ளைக்கு. மொத பிள்ளைய அழிச்சதுல இருந்து மரியாதையா போயிருதா சைனி, கோவத்துல எதையாச்சும் வார்த்தையை விட்டுருவேன் பாத்துக்கோ. சரி அத்தை, நீங்க இப்ப கோவப்பட்டு கத்தாதீங்க. அவதான் வர வேண்டாம்னு சொல்லிட்டேன்ல நானே. அவ வராமையே இருந்துகிட்டோம். என் பிள்ளை கல்யாணம் அவ வராம தான் நடக்கணும்னா நடக்கட்டும், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா இவனை வர சொல்லுங்க. செடி இவ்வளவு நேரம் என்ன சொல்லிக்கிட்டு கிடக்கேன்?
ஹலோ ஹலோ, அட்டன் பண்ணிட்டீங்கன்னு தெரியும், பேசலாம், தப்பு இல்லை. ஹலோ, அப்போ பேச மாட்டீங்க. பேசாத கேட்க வச்சு செய்வீங்களா? இல்லை பேசிட்டே இருக்கும்போது ஃபோனை கட் பண்ணிடுவீங்களா? மௌனம் சம்மதம் எடுத்துக்கலாம், பேசுறதே கேட்பீங்க, அப்படிதானே?
அவ்வளோ கோவம்? சரி, நீங்க வீட்டுக்கு வந்த உடனே இனிமே எங்க அம்மா ஃபோன் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு சத்தம் போட்டது அவ்வளோ கோவம் சாருக்கு, அப்படிதானே? ம் சொல்லுங்க ரகு.
அப்படிலாம் எதுவும் இல்லை, நான் எதுவும் கோவம்லாம் படலை. நான் கோவம்லாம் பட மாட்டேன்.
யாரு நீங்க கோவப்பட மாட்டீங்க அப்படிதானே? ம் இதை நான் நம்பணும். ஆ அப்புறம்
இப்போ என்ன சண்டை போடணுமா? அதனால ஃபோன் பண்ணியிருக்கியா? நான் சொல்லிடுவேன் எங்கள் அம்மா கிட்ட போயிட்டு, இனிமே உனக்கு ஃபோன்லாம் பண்ண மாட்டாங்க, சரியா? அவங்க ஃபோன் பண்ணுறது தானே பிரச்சனை, ஃபோன் பண்ண மாட்டாங்க, அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன். ம் போதும்ல, ஃபோனை வச்சிடவா?
ஓ அவ்வளோதான் என் பிரச்சனை. அதை தான் நீங்க புரிஞ்சு வச்சுட்டு இருக்கீங்க என்னை பத்தி, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், உனக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்கும். நான்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்ல. போ.
போனா எங்க போனோம்?
நீ தான் சொன்னியே நான் இனிமே வரமாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, அப்போ வேற என்ன சொல்றதா? அதுவும் இல்லாம நீங்க தான் ரொம்ப கோவமா இருக்கீங்களே என் மேல. பரவாயில்ல, கோவமா இருங்க, பிரச்சனை இல்லை. எனக்கு என்ன பிரச்சனை என்ன நடந்துச்சுன்னு எதுவுமே தெரியாது, அது உனக்கும் தெரியும். வீட்டுக்கு அப்பதான் வந்து நிக்கிறேன், எவ்வளோ டயர்டா எந்த நிலைமையில வந்து நிக்கிறேன்னு தெரிஞ்சும் நீ திட்டி வெளியே அனுப்பணும்னு முடிவு பண்ணிட்டல. என் மேல இவ்வளோ வெறுப்பு இருக்கும்னு நினைச்சு பார்க்கல. கோவம் கூட சரியாயிடும் அப்படின்னு நினைச்சுதான் உன்கிட்ட பேசுறது ஜாலியா அப்படி இப்படின்னு இருந்தேன். ஆனா இப்பதான் புரியுது, நீ என் மேல கோவமாலாம் இல்ல, வெறுப்பா இருந்திருக்கன்னு சொல்லி. சரி, நான் ஏதோ பேசிட்டு இருக்கேன் லூசு மாதிரி, போனை வைக்கிறேன்.
ரகு எங்க இருக்கீங்க? லூசு மாதிரி பேசிக்கிட்டு அடி வாங்குவீங்க. ஒரு வாரம் பேசக்கூடாதுன்னு சொன்னா இல்லைன்னு சொல்லல. அந்த ஒரு வாரம் என்னையோட முடியுதுன்னு தெரியாதா உங்களுக்கு?
ஆ ஆமாமா, முடிஞ்ச என்ன பிரயோஜனம்? அதான் இன்னொரு சண்டையாச்சே. போதும் போதும், மறுபடியும் வந்து சண்டை போடலாம் என்னால முடியாது. எனக்கு செம்ம டயர்டா இருக்கு. அதான் சண்டை போடுற நிலைமையிலயும் நான் இல்லை. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் கிளம்புறேன். ம் ஃபோனை வைக்கிறேன்.
ஓ கிளம்புறேன் அப்படின்னா அப்ப இங்கதான் இருக்கீங்க அப்படிதானே? ஆ எங்க இருக்கீங்க?
நான்லாம் கிளம்பிட்டேன், நான் இங்க இல்லை, இங்கதான் பக்கத்துல டீ கடையில.
ரகு ஏன் டீ கடையில இருக்கீங்க?
பின்ன பசிக்குது, அப்ப வேற என்ன பண்றதா? வீட்டுல என் பொண்டாட்டி இல்ல, என் பொண்டாட்டி சாப்பாடு தருவான்ட்டு ஒரு வீட்டுக்கு போனேன். அங்க சண்டை போட்டு அனுப்பிட்டா. சாப்பிட மனசு இல்ல, சரி டீயாச்சும் குடிக்க வருவோமேன்னு வந்தேன்.
அப்போ டீ குடிச்சிங்களா?
ஆ குடிச்சேன் குடிச்சேன். சரி, நான் ஃபோன் வைக்கிறேன்.
ஓ, அப்ப போனை கட் பண்ணிடுவீங்க அப்படிதானே? நானா ஃபோன் பண்ணா சார் என்ன அவாய்ட் பண்ணுவீங்க? ஆ, எது நான் இவ்வளோ நாள் அவாய்ட் பண்ணனே, அதுக்கு சார் பழி வாங்குறீங்களா என்ன? ம், உங்களை தான் கேட்குறேன், பழி வாங்குறீங்களான்னு சொல்லி. இங்க பாருங்க, சின்ன சின்ன சண்டை கோவம் எல்லாமே இருக்குதான். அது உங்க அம்மா மேல அந்த கோவத்துல கத்திட்டேன், இல்லைன்னு சொல்லல. அதுக்கு சாரி. பசிக்குதானோன்னு வந்தவரை வெறும் வயத்தோட அனுப்புனது தப்பு தான். நீங்க வீட்டுக்கு வாங்க, சாப்பாடுலாம் ரெடியா தான் இருக்கு, சாப்பிடலாம்.
சே சே, அப்படிலாம் எதுவும் இல்லை. எனக்கு பசிக்கெல்லாம் எதுவும் இல்லை. எனக்கு வயிறு ஃபுல்லாக தான் இருக்கு. எனக்கெல்லாம் சாப்பாடு வேண்டாம். நான் கிளம்பிட்டேன் அப்பவே.
யோ,
ஓய்,
பின்ன என்ன சாஃப்டா பேசினா வரமாட்டியா? ஆ, மிஞ்சினாதான் வந்து கெஞ்சுவியா? நான் கெஞ்சினா நீ மிஞ்சுவியா? கொன்னுருவேன் சொல்லிட்டேன். வா, வந்து சாப்பிடணும்னு சொல்றேன்ல, சாப்பிட மாட்டியா நீ? எத்தனை வாட்டி கூப்பிடுறது உன்னை? உன்னை கொஞ்சமா உன்னை செல்லம் பட்டு வெள்ளம்னு சொல்லி? அதெல்லாம் இங்க இல்ல. அந்த அணு மாறி ரொம்ப நாள் ஆகுது, புரிஞ்சுதா?
அதான் தெரியுமே, அந்த அண்ணு மாறிட்டானே. மாறினவகிட்ட நான் என்ன பேசுறது? அத மொத்தமா மாறி இருக்காளே. இந்த அண்ணு எனக்கு வேண்டாம், அதனால நான் வரமாட்டேன்.
ஆ, புரியல, என்னது வேண்டாமா? ஹலோ, என்ன உங்க குழந்தை வயித்துல இருக்கு, ஞாபகம் இருக்கா இல்லையா சாருக்கு? வேண்டாமா மேந்தானு? ஆ, சிவர் கல்யாணம் பண்ணுவாராம், லவ் பண்ணுவாராம், குழந்தை தருவாராம், எல்லாமே பண்ணிட்டு வேண்டான்னு வரான். நாங்களும் ஹிஹி அப்படியா சார், ஓகே சூப்பர்ன்ட்டு போயிடணுமா? கொன்னுருவோம் பாத்துக்கோ. அந்த ஐடியாலாம் இங்க இல்ல, சரியா? பழைய கோபம் அது இருக்கு லைட்டா, அதுக்குன்னு புருஷனெல்லாம் பட்னியா போடுற பழக்கம்லாம் எனக்கு இல்ல. நீங்க வாங்க வீட்டுக்குன்னு சொல்றேன்ல, நீங்க வாங்க, நான் சாப்பாடு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இப்ப வருவீங்களா மாட்டீங்களா? நீங்க ஸ்ட்ரிக்டா கேக்குறேன், வருவீங்களா மாட்டீங்களா?
எனக்கு வர பிடிக்கல, நான் வரமாட்டேன்.
ஓய், இப்ப சொல்றேன், நீ வந்துதான் ஆகணும். வர பிடிக்கலன்னா இல்ல, வரலன்னு வச்சுக்கோ, உன்னை கொன்னுருவேன் பாத்துக்கோ. நேர்ல வந்து சின்ன ஓவரா கெஞ்ச விடுறா, நேர்ல வான்னு சொல்றேன்ல, வா. என்ன புரிஞ்சுச்சா? ஹலோ, புரிஞ்சுதா இல்லையா? சில அடி கொடுக்கணுமா நேர்ல வந்து? பசிக்குதுன்னு சொல்லிட்டு வந்தீங்களே, சாப்பிட்டுட்டு எங்க வேணாலும் போங்க. ஆமா, ஏன் உங்க வீட்டுக்கே கூட போங்க, உங்க அம்மா கிட்ட கூட போங்க. அத பத்தி எனக்கு ஒரு கவலையும் இல்ல, புரிஞ்சுதா உங்களுக்கு? நான் அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன். என்ன கூப்பிடாதீங்கன்னு தான் சொன்னேன். சாருக்கு இவ்ளோ கோபம் அதுக்கு? ஆ, எதுவுமே கேட்க கூடாது. அப்போ எனக்கு பிரச்சனைனா யார்கிட்ட கத்துறதா சொல்லியா? யார்கிட்ட கத்துறது? இதெல்லாம் கல்யாணம் பண்ண அப்போ உன்கிட்ட தான் கத்துவேன். எனக்கு கோவம் வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் நீ தான் என்ன பாத்துக்கணும். யார்கிட்ட போய் இதெல்லாம் சொல்றதா? எங்க அம்மா கிட்ட சொன்னா அவங்க ஒரு மூலையில உட்காந்து அழுகுறாங்க. வேற எந்த ஆப்ஷன் இருக்கு என்கிட்ட சொல்றதுக்கு? சொல்லு. இங்க பாரு, பத்து நிமிஷம் தான் டைம். பத்து நிமிஷத்துக்கு மேல ஒரு நிமிஷம் லேட் ஆச்சுன்னு வச்சுக்கோ, மஃபனை என்ன பனிஷ்மெண்ட் கொடுப்பேன்னு எனக்கே தெரியாது. பி கேர்ஃபுல். நீ வருவியா மாட்டியான்னு கேட்கல, வந்தாகணும்னு சொல்றேன், புரிஞ்சுச்சா? போனை வச்ச பத்து நிமிஷத்துல இங்க வந்து நிக்கிற.
ஓய், என்ன மிரட்டுறா?
அப்படிதான் மிரட்டுவேன். ஏன் உன் பொண்ணு மட்டும்தான் தைரியமா ஸ்ட்ராங்கா இருக்கணுமா? எப்படி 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 வயித்துல இருக்க பொண்ணு ஸ்ட்ராங்கா தைரியமா சிங்கக்குட்டி மாதிரி இருக்கணும். ம், சிங்கக்குட்டியை பெத்தெடுக்கிறவளும் சிங்கம் தான், சரியா? சீரன தாங்க மாட்டேன், சீக்கிரம் வந்து சேரு, புரிஞ்சுதாடா என் கூமுட்டை?
என்னடி திட்டுறா? மவல நேர்ல வந்தா
வந்தா என்ன பண்ணுவ? போனை வைக்கிற பத்து நிமிஷம் தான். பை.
சிரிக்கிறியடி நீ? சத்தியமா சொல்றேன்டி, வரவே மாட்டேன். எப்படி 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 பத்து நிமிஷத்துல வரணும்? என்னால வர முடியாதுடி, வர மாட்டேன்டி. என்னடி பண்ணுவ? பசியோட வந்து அவனு பசிக்குதுங்கிறேன், என்ன சண்டை போட்டு வெளியே அனுப்புனவ தானே நீ. போ, என்னால வர முடியாது, நான் இப்படிதான் இருப்பேன் பட்னியா. ஆமா, உனக்கு தேவைன்னா நீ சாப்பாடு கொண்டு வா.
ரகு,
என்ன
உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், வேணும்னா வாங்க.
என்னன்னு சொல்லுடி.
அது சர்ப்ரைஸ், வேணும்னா வாங்க, வேண்டாம்னா போங்க. பாய்.
ஐயோ, போன் வைக்க ஃப்ராடு, போனை கட் பண்ற நீ. நாளா வர மாட்டேனே.
இது உங்களுக்கு புரியுதா இல்லையா? அவ வருத்தப்படுவான்னு சொல்றேன்ல, அவ மட்டும்தான் உங்களுக்கு பேரனா, இவ பேத்தி இல்லையா? ஏற்கனவே ஒரு வாழ்க்கையில எந்தெந்த கஷ்டத்துல ஒரு பொண்ணு பார்க்க கூடாதோ எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருக்கா. ரெண்டாவதா அமையிறது சந்தோஷமா அமைய வேண்டாமா? அந்த நேரத்துல அவ தம்பி கூட இருக்கணும்னு அவ நினைக்க மாட்டாளா சொல்லுங்க? என் மோவன் கட்டி வச்சிருக்காளே, அவதான் அந்த மாதிரி நினைக்க மாட்டேங்கிறா. சரி, அவ வேற குடும்பத்துல இருந்து வந்தவ, அவளை எக்கேரோ கட்டு போறான்னு ஒளிஞ்சிட்டு போறா, விடுங்க. உங்க பேத்தி தானே, அவ சந்தோஷமா இருக்கணும்னு நீங்க நினைக்க மாட்டீங்களா அத்தை? நான் தான் சொல்லிட்டேனே, அவனு வரவே வேண்டான்னு சொல்லிட்டு. ரகுக்கு மட்டும் போன பண்ணி பேசுங்க அத்தை, இங்க வர சொல்லி சொல்லுங்க. அவன் வந்தா இவ சந்தோஷப்படுவா, இல்லைன்னா மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு உருன்னு நின்னுக்கிட்டு கிடப்பா. அதனாலதான் சொல்றேன், உங்களுக்கு ஏன் புரியவே மாட்டேங்குது? என்னால போன் பண்ண முடியாது. ஐயோ அத்தை போன் பண்ணுங்க அத்தை, சத்தியமா சொல்றேன். இப்ப நீங்க போன் பண்ணது என்ன ஏதாச்சும் பண்ணிப்ப பாத்துக்கோங்க. இது கிறுக்கு எதனா புடிச்சு போய் அலையறியா? உன்னை எதனா பண்ணிப்பியா? கிறுக்க கிறுக்கு கிறுக்குன்னு கிறுக்கு, காலையில இருந்து கிறுக்கு கிறுக்குன்னு கிட்டு அதுல கிறுக்கு பிடிச்சு போட்டா போ அந்தால எதனா பண்ணிப்பலாம். அப்ப நம்ப மாட்டீங்கல்ல? நம்ப மாட்டீங்க. நான் ஏதாச்சும் பண்ணாதான் நம்புவீங்க. சரிங்க. அப்படியே நீ ஏதாச்சும் பண்ணிக்கிறதுக்கு பதிலா நான் உன்னை பண்ணிடலாம்னு தோணுது. கொளுத்த நெரிச்சி வர கோவத்துக்கு என்னதான் உன்னை வளர்த்து வச்சிருக்கா உன் ஆத்தாக்காரின்னு தெரிய மாட்டேங்குது. ஐயோ பச்சைமா கிளவி மட்டும் இப்ப கையில கிடைச்சா அப்படியே அம்மிக்கல்ல வச்சு அரைச்சு போடுவேன், அரைச்சி. நான் இதெல்லாம் பண்ணிக்கலாம்னு நினைச்சேன், நீங்களே பண்ணாலும் சந்தோஷம் தான். நான் போய் சேர்றேன். எதுக்கு இந்த குடும்பத்துல அங்கனையும் எங்கனையும் பிடிச்சி இழுத்துக்கிட்டு கிடக்கணும்? நான் போய் சேர்றேன். அப்படி நல்லா நெரிச்சு பிடிங்க. ஏன் இப்படி லூசா பிடிக்கீங்க? ரெண்டு கையை வச்சு பிடிங்க. நான் என்ன தடுக்க செய்யறேன்? தடுக்காம நல்லா தூணு கல்லு மாதிரி நிக்க தானே செய்யறேன். நல்லா ரெண்டு கையை வச்சு பிடிங்க. நான் மொத்தமா போய் சேர்றேன். ஆமா, என் பிள்ளைக்கு ஒரு நல்ல காரியம் நடக்குது, அதை நடக்க விடாம பண்ணணும்னு அவ நினைக்கிறான். அங்க இருந்துகிட்டு அவ இஷ்டத்துக்கு அவ இஷ்டத்துக்கு நீங்க எல்லாரும் ஆடுறீங்களா? கழுத்து நெரிச்சிருங்க, நெரிச்சிருங்க அத்தை, நெறிங்க, நல்லா நெறிங்க. சரி போனை கூடி பண்ணி தொலைறேன். இருங்க, நானே பண்ணி ஸ்பீக்கர்ல போடுறேன். அதானே, இவ்வளவு பிரச்சனை நடந்தாலும் அந்த ஒட்டி கேக்குற புத்தி மட்டும் போவாது, அப்படிதானே? அவன் என்ன பேசுறான் அப்படின்னு உனக்கு இங்க தெரியணும். பண்ணி தொலை, பேசி தொலைறேன்.
இப்ப எதுக்கு தேவையில்லாம எனக்கு ஃபோன் பண்றீங்க? இந்த மாதிரி ஃபோன் பண்ற வேலை எல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க.
ரகு ஐயா, பாட்டி நான் தான் நான் தான் போன் பண்ணிருக்கேன். உன் அம்மாலாம் போன் பண்ணல, நான் தான் போன் பண்ணேன். பாட்டி செல்லுல காசு முடிஞ்சிட்டு அதான் அவ போனை எடுத்து போன் பண்ணேன். ம் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்கய்யா. மாப்பிள்ளையும் அவன் தங்கச்சியும் வந்துட்டாங்க. அவங்க பாதி வழியில வந்துகிட்டு கிடக்காங்களாம் பெரியவங்க எல்லாரும். நீ வந்தனா எங்க இருக்கா? எவ்வளவு நேரம் ஏன் ஆகும்?
நான் வரணுமா? எதுக்கு பாட்டி வரணும்? எதுக்கு வரணும்னு கேக்குற முதல்ல. அங்க என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். எதுவுமே தெரியாத மாதிரி ஃபோன் பண்றீங்க. இந்த போனை யார் பண்ண சொன்னாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவங்களுக்கும் சேர்த்துதான் சொல்றேன். இனிமே நான் அங்க வரமாட்டேன், அவ்வளவுதான். அந்த வீட்டுக்கு எக்காரணத்துக்கு கொண்டும் நான் வரவே மாட்டேன். அது தெளிவா அவங்க கிட்ட சொல்லிருங்க. புரிஞ்சுச்சா பாட்டி? இந்த மாதிரி ஃபோன் பண்றது, தேவையில்லாம ஃபோன் பண்ணி கண்ட மணிக்கு கண்ட வார்த்தையை யூஸ் பண்றது, இதெல்லாம் வேண்டான்னு சொல்லிருங்க, சரிங்களா? அவ வர விருப்பம் இருந்தா கூட்டிக்கிட்டு வரேன்னு சொல்லி தெளிவா தானே சொன்னேன் காலையில. அதையும் மீறி அவளுக்கு யார் ஃபோன் பண்ண சொன்னா? ம், அவ வரமாட்டா.
அவ வேண்டாம், நீ வான்னு சொல்லுங்க.
ஐயா ரகு, அவ ஏதோ கூறு கெட்டு போய் பண்ணிட்டா அப்படி. ஆ சரி, அவ விடு, அவ மாசமா இருக்கா, எதையாச்சும் சொல்லிப்போம். மாசமா இருக்க நேரத்துல வர முடியாதுன்னு சொல்லி. நீ வரலாம்ல, நீ வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கலந்துக்கலாம்ல. அவளுக்கு ரெண்டாவது காரியமா தான் இது நடக்குது. முதல் நேரம் நடக்கும்போது அஹ் நல்லபடியா தான் ஆரம்பிச்சோம். ஆனாலும் அது நல்லதுல போய் முடியல. ரெண்டாவதா நடக்கிறதாச்சும் சந்தோஷமா ஆரம்பிச்சா அது சந்தோஷமா முடியும்ல. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு நல்லாவா இருக்கும் சொல்லி. அக்கா வாழ்க்கையா எல்லாரும் ஒண்ணு போல சந்தோஷமா இருந்து ஆரம்பிக்கணும்ல. ஆஹ் அவங்களும் குடும்பமா வராங்க முதல் வாட்டி வீட்டுக்கு. இந்த நேரத்துல நீ இருந்தா நல்லா இருக்கும்ல. வந்த உடனே கேப்பாங்க ஒரே தம்பி எங்கன்னு சொல்லி. அந்த நேரத்துல அங்க போயிருக்கான் இங்க போயிருக்கான்னு சொல்லவா முடியும்? என் ராசாலா என் கண்ணுலா வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நின்னுட்டு போயிரியா, வேற எதுவும் வேண்டாம்.
அது எப்படி பாட்டி? நீங்க தான் பாட்டி சொல்லி கொடுத்தீங்க. காலையில கூட சொன்னீங்களே, பொண்டாட்டின்றது புருஷனோட பாதி. தனக்கு எவ்வளவு மரியாதை இருக்கோ அதே மரியாதை அவளுக்கும் நம்ம தரணும்னு சொல்லி. ஒரு இடத்துல எனக்கு என்ன மரியாதை இருக்கோ அதே மரியாதை அவளுக்கும் இருந்தாதான் அந்த இடத்துக்கு நான் வருவேன் பாட்டி. அந்த இடத்துல எனக்கு மட்டும்தான் மரியாதை, அவளுக்கு மரியாதை இல்லைன்னா நான் எப்படி வருவேன்? என்னால வர முடியாது பாட்டி. பாட்டி போதும், இதெல்லாம் கேட்டாச்சு. இதுக்கு மேல இதெல்லாம் வேண்டாம் ப்ளீஸ். இங்க பாருங்க பாட்டி, என்னால வர முடியாது, அவ்வளவுதான்.
ரேஸ்மா காண்டியாச்சும் வர சொல்லுங்க. ஐயா ரகு, ரேஸ்மா காண்டியாச்சும் வரலாம்ல.
என்னால யாருக்காண்டியும் எதுக்காண்டியும் அங்க வர முடியாது. நான் வரல, அவ்வளவுதான்.
ஐயோ கடவுளே, கத்தலுக்கு போய் மாட்டேங்குது. ஐயா
என்னால வர முடியாது பாட்டி, ஃபங்க்ஷனுக்கு நான் வரமாட்டேன், அவ்வளவுதான்.
இருக்க போனை ஏன் தூக்கி போட்டா? பின்னாடி திரும்பி பாருங்க, ரேஷ்மா.